நீங்கள் சிறந்த மேடை பேச்சாளரா? இது உங்களுக்கான அரிய வாய்ப்பு. சென்னையில் நடைபெறவுள்ள மெகா விஷனின் நம் அரங்கம் நிகழ்ச்சியில் பங்கேற்க contact number seven eight four five nine five zero nine two seven.
நானும் ஒரு கிராமப்புற பெண் தாங்க. கிராமப்புற மக்கள் படுற பாடு இருக்கே, அப்பப்பப்பப்பா சொல்லி மாளாது. நகரப்புற மக்களுக்கு நாலு மணி நேரம் கரண்ட் கட்டுனா எங்க கிராமப்புற மக்களுக்கு உண்மையா சொல்றேங்க பத்து மணி நேரம் கரண்ட் கட்டு. இத கேட்டா நீங்க திறந்த வெளியில படுத்து தூங்குங்க, பகல்ல படிங்கன்னு சொல்றாங்க. நான் தான் கேக்குறேன், இங்க மட்டும் வயசானவங்க கிடையாதா? இங்க மட்டும் குழந்தைங்க கிடையாதா? இதனால எங்க படிப்பு தானங்க கெடுது. கிராமத்துல இருக்கிற பிரச்சனையிலேயே இதுதாங்க பெரும் பிரச்சனை. பஸ்ஸுக்கு நின்னு நின்னு பாதி வாழ்க்கைய தொலைச்சிட்டாங்க கிராம மக்கள். இத கேட்டா அரசாங்கத்துக்கு எங்களால லாபம் கிடையாதான், அதனால நிறைய பஸ் விடுறது கிடையாது. இப்படி கிராமத்திலையும் போராட்டம் இருக்குங்க. அடுத்தது அருமையான நகரமா, எங்க பாருங்க கூட்டம் தானங்க. பஸ்ல கூட்டம், கடையில கூட்டம், கோயில்ல கூட்டம், மார்க்கெட்ல கூட்டம், தியேட்டர்ல கூட்டம், ஹாஸ்பிட்டல்ல கூட்டம், கூட்டம் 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 தாங்க. எங்க தான் போகுதுன்னே தெரியல இந்த கூட்டம். அடுத்தது நகரத்துல ஒரு டிராபிக் ஒழுங்கா இருக்காங்க, அதுவும் கிடையாது. கார்ல போறவன் பஸ்ஸுக்காரனை முந்துறான், பஸ்ல போறவன் லாரிக்காரனை முந்துறான், லாரியில போறவன் எம்மனையா முந்திருவான் போல இருக்கு. இடையில பைக்குக்காரன் வேற இடையில போறேன்னு சொல்லிட்டு லாரிக்கு அடியில போயிடுறான். சந்து சாக்குல சிந்து பாடுறாரு எங்க ஆட்டோ அங்கிள். இப்படி நகரத்திலையும் போராட்டம் இருக்குங்க. அதனாலதான் எங்க வாழ்ந்தாலும் வாழ்க்கைங்கிறது ஒரு போராட்டம் தான், போராட்டம் தான், போராட்டம் தான்.
ஆளை பார்த்து எடை போடக்கூடாதுன்னு இதுக்கு தான் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. பாப்பா பாப்பா.
அது மட்டும் இல்லாம அரசாங்கத்துல என்னமோ கழிப்பறை கட்டி கொடுத்திருந்தாலும் இந்த கிராம மக்கள் போவாங்களா? எப்படி போவோம்? போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டோரமால சார் போய் வைக்கிறாங்க. இதனால நோயும் தானே சார் பரவுது. எவ்வளவோ நாகரிகம் வளர்ந்தாலும் இன்னமும் சில கிராமங்கள் வளராம தானே சார் இருக்கு. அதனாலதான் சொல்றேன் கிராமத்திலையும் போராட்டம் இருக்குன்னு. அடுத்தது அருமையான நகரம்னு. எங்க சார் அருமையான நகரம்? எங்க தமிழ்நாட்டோட மிக முக்கியமா இருக்கிற ஜீவநதி காவிரி, வைகை, தாமிரபரணி போன்ற ஆறுகள் சாக்கடையா மாறுறதுக்கு காரணம் இந்த நகர மக்கள் தானே சார்.
சென்னையில பக்கிங்காம் கால்வாய் பக்கிங்காம் கால்வாய்னு அப்ப சொன்னாங்க. அத இப்ப எப்படி தெரியுமா சார் சொல்றாங்க? கூவாறு கூவாறுன்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் அந்த நகர மக்கள் தானே சார். அதனாலதான் சொல்றேன், நகரத்திலையும் போராட்டம் இருக்குது. அடுத்தது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் போராட்டம் இருக்கு சார். கருவறையிலேருந்து கல்லறை வரைக்கும் போராட்டம் தான் சார். கருவறையில ஒரு தாய் பத்து மாசம் சுமந்து ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிறானா அந்த தாயும் அந்த குழந்தையும் மறுபிறவி எடுக்கிறாங்க சார். அது ஒரு போராட்டம். கன்னி பருவத்துல சொல்லவே வேணாம். நான் எதாச்சியா பஸ் ஸ்டாண்ட்ல போய் நின்னேன். சும்மா சூப்பரா ஒரு அக்கா நின்றுட்டு இருந்தாங்க. பின்னாடியே ஒரு அண்ணன் பாடுறாங்க, ஒன்னு வெள்ளாவி வச்சு தான் வெளுத்தாங்களா இல்ல வெயிலுக்கே காட்டாம வளர்த்தாங்களாங்கிறாங்க. அதுக்கு அந்த அக்கா சொல்லாமலே சொல்றாங்க, எவன்டா ஒன்ன பெத்தான் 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 கையில கிடைச்சா செத்தான் செத்தான்னு. கன்னி பருவத்திலையும் போராட்டம் தான் சார். கல்யாணம் ஆகி போராட்டமா சொல்லவே வேணாம் மேடம். இந்த பக்கம் பார்த்தா மாமியார் கொடுமை, இந்த பக்கம் பார்த்தா மாமனார் கொடுமை, இந்த பக்கம் பார்த்தா கொழுந்தனார் கொடுமை, இந்த பக்கம் பார்த்தா நாத்தனார் கொடுமை. இதெல்லாம் போக இந்த பெருங்கொடுமையே இந்த புள்ளைங்க கொடுமை தான் சார். இவங்கள தான் நம்ம கொடுமைப்படுத்துறாங்கன்னு பார்த்தா அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணிட்ட புருஷனாவது புரிஞ்சு பாருன்னு பார்த்தா அதுவும் கிடையாது. அப்பதான் அவர் காய்ச்சி மூச்சுன்னு சத்தம் போடுவாரு. இப்படி கல்யாணம் ஆயும் போராட்டம் தானே சார். முதியோர் போராட்டமா? யார் தான் இந்த முதியோர் இல்லைன்னு கண்டுபிடிச்சாங்கன்னே தெரியல. அங்க போய் பெத்த அம்மா அப்பாவையும் தள்ளி விட்டுறாங்க. இப்படி முதியோர் பருவத்திலையும் போராட்டம் தான் சார். வாழ்க்கை ராட்டினம் தாண்டா தன சுத்துது ஜோரா, ஆ மேல கீழே மேல கீழே ஆக்குது ஜோரா. இப்படி ஒவ்வொரு மனுஷனுக்கும் வாழ்க்கைங்கிறது போராட்டம் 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 தான் சார்.
வாழ்க்கைங்கிறது போராட்டம்னா நீ பிஞ்சு மனசுலே நஞ்ச வளர்த்துக்க கூடாது. மனமே மனமே நீ மாறிவிடுன்னு உன்னை நான் சொல்றேன். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். நாளைய உலகை இறைவனுக்கு அளித்து இருக்கும் வாழ்வில் நிம்மதி நாடு. இருக்கிற வாழ்வுல நிம்மதியை நாடணுமே தவிர வாழ்க்கையில ஜெயிக்கிறத வந்து போராட்டம் நினைக்க கூடாதுமா. உன்னுடைய பிஞ்சு மனசுலயே நீ ஏன் அப்படி நினைக்கிற? நீ ஒரு முயற்சி நினைமா, அது போராட்டம் அல்ல.
அம்மா ஒரு ஒரு நிமிஷம், நான் இந்த வயசுல போராடுறேன்.
சொல்லுமா.
ஏன்னா எங்க அப்பா சின்ன வயசுல விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த போராட்டத்தை நான் ஐஏஎஸ் படிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுல ஒரு போராட்டம். இன்னைக்கு நான் படிச்சாதான் நாளைக்கு நான் ஐஏஎஸ் ஆக முடியும். அது போராட்டம் இல்லைன்னு உங்களால சொல்ல முடியுமா?
அது போராட்டம் அல்ல, உன்னுடைய வாழ்க்கையின் லட்சியம்.
ஏன்னா நான் இந்த வயசுல அப்படி படுறேன் மேம், நான் படுறேன். ஆடம்பரமான அந்நிய தேசமா இங்க அடிச்சு புடிச்சு படிச்சு வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. பெத்த அம்மா அப்பாவையும் கயட்டி விட்டுட்டு போயிடுறாங்க. இப்படி எத்தனை பேர் சார் குழந்தைய இழந்து குடும்பத்தை இழந்து போயிருக்காங்க. உதாரணத்துக்கு எங்க அப்பாவே எடுத்துக்கலாம். காசு ஆசையினால வெளிநாடு போனவங்க தான் சார். ஒன்பது வருஷம் ஆயிட்டு இன்னும் திரும்பி வரவும் இல்லை, பணமும் அனுப்புறது இல்லை. எங்க தாத்தா பாட்டி ஒரே ஒரு பிள்ளைய பெத்துட்டோமேன்னு பிள்ளை பாசத்துக்காக ஏங்குறாங்க சார். எங்க அம்மா கணவன் பாசத்துக்காக ஏங்குறாங்க சார். அவரோட பிள்ளைகளான நாங்க அப்பா பாசத்துக்காக ஏங்குறோம் சார். இதுக்கு காரணம் அந்த அந்நிய தேசம் தானே சார். அதனாலதான் சொல்றேன், அந்நிய தேசத்துலயும் போராட்டம் இருக்கு, போராட்டம் இருக்குன்னு.